வணக்கம், ஜெயஹிந்த். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரோடைய பதினெட்டாவது அப்டேட். சில முக்கியமான சக்சஸ் நம்ம அடைஞ்சிருக்கோம். கன்ஃபர்ம்டான நியூஸ், கிட்டத்தட்ட கன்ஃபர்ம்டான நியூஸ், அஃபிஷியலாக வரும், வெயிட் பண்ணுங்க. இந்தியாவுடைய தாக்குதல் இவங்களுடைய நாலு ஏர்பேஸ் மேலே, குறிப்பாக நூர்கான் அப்படின்ற அந்த ஏர்பேஸ் மேலே, இது ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய மிக முக்கியத்துவமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஏர்பேஸ். இதை பற்றி நம்ம காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ வரக்கூடிய இந்த திரைப்படத்தை இதில் ஸ்க்ரீனில் வரக்கூடிய பாத படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய ஐஎல் செவன்டி எயிட் ரக விமானம் மிட் ஏர் ரீஃபியூலர். இன்கேஸ் இவங்க இந்தியாவோட உள்பகுதிகளுக்குள்ள வந்து தாக்கணும் அப்படின்னா இவங்க விமானத்துக்கு எரிபொருள் நிரப்புறதுக்கு தேவையான ஒரு அசெட் இது. இது கம்ப்ளீட்டா ரெண்டு விமானமும் முற்றிலும் சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டுருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதோட பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர்ஸ், அதோடைய ப்ரொஃபைல் எல்லாமே தெளிவாக வந்து மேட்ச் ஆகுதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஷோர்கோட், முரி முரித்க மற்றும் சர்கோதா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேசஸுமே டார்கெட் பண்ணியிருக்கிறோம். ஆர்டி நைன்டி த்ரீ ரக இன்ஜின்ஸ், இது வந்து சீனாவோட இன்ஜின். இந்த ஜே டென் மற்றும் ஜேஎஃப் செவன்டீன்ல இவங்க பொருத்துவாங்க. அந்த செதஞ்சு போன இன்ஜினோட போட்டோகிராஃப் pakistan சைட்ல இருந்து வந்திருக்கு. அவங்க மீடியால, சோசியல் மீடியால யாரோ எடுத்து போட்டு அதன் மூலியமா வந்திருக்கு. அதை ஆராய்ச்சி செய்யும் போது இதுவுமே ரொம்ப தெள்ளந்தெளிவா நமக்கு வந்து தெரிய வருது. இது கிளியர் கட்டா நம்ம அடிச்சு நவுத்தி இருக்கிறோம் அப்படின்றது. டிஎஃப் லைட் அப்படின்ற ஒரு handle, at the rate of D F light அப்படின்ற ஹேண்டில், இவங்க ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் ரிசர்ச் பண்ண வரத இந்த டீம் தான் இந்த டேட்டாவை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. Thanks அந்த டீமுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜிஐஎஸ்பிஆர் இவங்களுடைய அந்த காமெடி பீஸ் டெய்லி வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போடுவாங்க. அதுல ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருக்காங்க. ரேடா ஏதோ காமிக்கிறேன்னு சொல்லி ரேடார் டேட்டாவை காமிச்சு அதுல அந்த ரேடார் டேட்டால தெள்ளந்தெளிவா இந்தியாவுடைய நான்கு ஏவுகணைகள், சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ், நான்கு ஏவுகணைகள், சாரி ஏர் லான்ச்டு மிசைல்ஸ், நான்கு ஏவுகணைகள் தெளிவா அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அடிக்கிறத அவங்களே படம் போட்டு காமிச்சிருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவு இருக்குது. பொய்யை நீங்க பேசிட்டு உண்மையை நீங்க நடு நடுவில் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதுவுமே கிளியரா இண்டிகேட் பண்ணுது அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எம்இஏ பிரீஃபிங் எப்படி சொன்னாங்களோ அதே அளவுக்கு துல்லியமா நம்ம வச்சு தாக்கி இருக்கிறோம் அப்படின்ற இதுவுமே நமக்கு வந்து தெளிவா தெரியுது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கிரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய சில செய்திகள். நீலம் வேலி, அதாவது தெற்கு kashmir பகுதியில் இருக்கக்கூடிய நீலம் வேலி, நான் ஏற்கனவே சொன்னேன், pakistan ராணுவ நிலையங்களை அக்ராஸ் the border இருக்கக்கூடிய நீலம் வேலி இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய மிலிட்ரி பேசஸை இந்திய ராணுவம் அடிச்சு நவுத்தி துவைச்சு காய போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது போஸ்ட்டுக்கும் அதிகமா கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் இருக்கு. எவ்வளவு உயிர் போயிருச்சு அதை அப்படி கேட்டா அதுக்கான பதில் இப்ப நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா pakistan அவங்க எவ்வளவு வீரர்கள் இறக்குறாங்கன்றதை ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய ஸ்கைமேட் லாய்டரிங் மினிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை. இது பாகிஸ்தானோடைய pakistan ராணுவத்தோடைய எஃப்எம் நைன்டி பேட்டரி. இந்த பேட்டரி சாட்டா பேட்டரின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் பெரிய லெவல் தாக்குதல் அந்த மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர்லாம் பண்ணக்கூடியது. இதோடைய கமாண்ட் வெஹிக்கிள், இதுலதான் அதிகாரிகள் உள்ள உட்காந்து ஒரு பெரிய வண்டியில தாக்குதலை கமாண்ட் பண்றதுக்கான ஒரு போஸ்ட் இது, மொபைல் போஸ்ட் இது. ஃபோர்டீன்த் இன்ஃபென்ட்ரி டிவிஷன் பாகிஸ்தானை சேர்ந்த படைப்பிரிவு அந்த கமாண்ட் போஸ்ட்டை டோட்டலாக காலி பண்ணிருச்சு. இப்போ கமாண்ட் போஸ்ட் இல்லாம நீங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராக்கெட்ஸையும் ஏவுகணையும் நீங்க வந்து இயக்க முடியாது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா மூசா மற்றும் சர்கோதா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏர்பேஸையும் ரொம்ப துல்லியமா நம்ம தாக்கியிருக்கிறோம். இதோட இம்பாக்ட் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா pakistan தொலைக்காட்சிகள்ல அவங்களுடைய முன்னாள் விமானப்படை தளபதிகள், ஜெனரல் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, ஏர் மார்ஷல் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க பாகிஸ்தான்ல ஊடகங்கள்ல வந்து கதறக்கூடியது, லைவ் டிவியில வந்து தயவு செய்து இதை நிறுத்துங்க, நம்மளால தாங்க முடியாது, இப்ப இருக்கக்கூடிய விமானப்படை நீங்க தவறான முடிவுகள் எடுக்கிறீங்க, இத்தனை வருடம் நம்ம சேர்த்து வச்சிருந்த விமான அசட்லாம் இல்லாம போயிருச்சுன்னா நமக்கு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை நிர்வாணமா நிற்போம், நம்மளால வந்து சமாளிக்க முடியாது, நாளைக்கு இந்தியா ஒரு முழு போரை தொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாம மீண்டும் ஒரு எழுபத்தொன்னு போல சுச்சுவேஷன் வரும்ட்டு. இதை தான் நம்ம இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தோம் முட்டாள்களுக்கு. பட் இந்த போரை நிறுத்தக்கூடிய முடிவுல அவங்க இல்லை, அது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான அப்டேட் நம்ம பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, இப்போ இவங்களுடைய நரேட்டிவ் பாத்தீங்கன்னா எல்லாம் பொய் செய்திகளா விட்டுட்டு வராங்க. ஒரு மாஸ்டர் நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். இவங்களுடைய மிகப்பெரிய நண்பன், அதாவது இஸ்லாமிய உலகத்தை மீண்டும் உருவாக்கும் சொல்ல, ஓட்டமன் எம்பையர் உருவாக்கும் சொல்லக்கூடிய துருக்கிய சாம்ராஜ்யம் உருவாக்கம் சொல்லக்கூடிய turkey, துருக்கியிட்டேருந்து இது வரைக்கும் வந்த ஒரே ஒரு உருப்படியான ராணுவ தளவாடம் எதுன்னு சொன்னீங்கன்னா பைராக்டர் டிபி டூ மற்றும் டிபி த்ரீ வகையான ட்ரோன்ஸ். அசர்பைஜான் அர்மேனியா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த போர்ல அது மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எண்பது கோடி ரூபா ஒரு ட்ரோனுடைய விலை இது. அந்த ட்ரோனை குஜராத்ல நம்மளுடைய பழைய ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடா இருக்கக்கூடிய எல் செவன்டி கன், நிச்சயமா சொல்றேன் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் ஜென்ரேஷனை சேர்ந்த ஒரு கன் அது, அந்த கன் சுட்டு வீழ்த்திருக்கு. ஸோ நூத்தி அறுபது கோடி ரூபா அசட்டை நம்ம வந்து வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவுல தூக்கி இருக்கிறோம். ஏற்கனவே இந்த ட்ரோனை முதல்ல யுத்த களங்கள்ல உக்ரைன் யூஸ் பண்ண பிறகு ஸ்டார்டிங்ல உங்களுக்கு சக்சஸ் கிடைச்சது. அதன் பிறகு இது எப்படி வீழ்த்தணும்னு சொல்லி ரஷ்யன்ஸ் நல்லா கத்துக்கிட்டாங்க, அங்க வச்சு செஞ்சாங்க இவங்களை. அதன் பிறகு நூற்றுக்கணக்கான அந்த ட்ரோன்ஸை இவங்க பறக்கவே விடல உக்ரைன், அப்படியே ஸ்டாக்ல கிடக்குது. பாகிஸ்தான்கிட்ட ஒரு ஏழு எட்டு ட்ரோன் இருக்கு, இந்த டிபி டூ ட்ரோன் இருக்கு. இந்த வீடியோவை இவங்க எப்படி சுட்டு வீழ்த்தினாங்கன்ற வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். உலகம் முழுக்க போட்டு காமிக்கணும். இதுல காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த யூனிஸ் கவர்மெண்ட் வந்த பிறகு இவங்க நடுவில் இப்பதான் ஒரு ஐந்து மாதம் முன்னாடி ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த ட்ரோன்ஸை நாங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க துருக்கியில இருந்து. இந்த ஒரு ட்ரோனை இந்தியா பங்களாதேஷ் எல்லையில பறக்க விட்டுட்டு ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி இது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் அசெட். இந்தியா கிட்ட வரணும்னு நினைச்சதுன்னா எங்க ட்ரோனை விட்டு நாங்க அப்படியே ஏழு மாநிலங்கள்ல உங்களோட சிஸ்டர் ஸ்டேட்ஸை தாக்கிறோம்ட்டு. இந்த முட்டாள்களுக்கும் சரி. இதன் பிறகு கீழே இருந்து கொஞ்சம் படம் காமிச்சுக்கிட்டு இருந்த முகமது மீசு, ஆஹ் அந்த மால்டீவ்ஸுக்கு அந்த நாட்டுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது, இருந்தாலும் நாங்க அந்த இஸ்லாமிய நாடுகளோட கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி படம் காமிச்சிட்டு அவங்களும் இந்த ட்ரோனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. சாதாரணமான எல் செவன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் யூஸ் பண்ணப்பட்ட எல் செவன்டியை வச்சு இந்திய ராணுவம் வீழ்த்திருக்கிறாங்க. இதை மட்டும் இந்தியா தெளிவா மார்க்கெட் பண்ணாங்க அப்படின்னா துருக்கியோடைய அந்த ட்ரோன் இதுல நாங்க ஸ்ட்ரென்த்து துருக்கினா ட்ரோன் அப்படின்ற அந்த பிம்பத்தை உடைக்க முடியும். இனி இந்த முட்டாள்கள் எந்த ஒரு நாடும் இந்த ட்ரோனை வந்து வாங்காது. இப்போ ஏற்கனவே வாங்கி வச்சுட்டு துள்ளிட்டு இருக்கவங்களுக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஒரு ஆயுதமா நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வரோம். சீனாவோட ஆயுதம் பிஎல் பிப்டீன் பெரிய லெவல்ல எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. சீனாவோட ஹெச்கியூ நைன் பெரிய லெவல்ல எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. சீனாவே இப்போ வந்து இது பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பொய் செய்திகளை பரப்பி ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டோம், ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டோம் பொய் செய்திகளை பரப்பி அந்த செங்குடு ஏவியேஷன் கார்பரேஷனுடைய பங்கு வந்து ஒரு இருபத்தாறு முப்பத்தாறு சதவீதம் அறிவிச்சது. அதே பங்கோடைய நேத்து ஸ்டாக் மார்க்கெட் நிலைமையை பாருங்க, இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் நிலைமையை பாருங்க. உண்மையை ரொம்ப நாள் ஒளிச்சு வைக்க முடியாது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய ஆர்சனல் எல்லாருமே திரும்ப திரும்ப பேசுறது S four hundred. S four ஹண்ட்ரடை இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணல, இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணல. நம்மளோட இனிஷியல் ஆர்சனல் அப்படின்றது நம்ம அதை பத்தி ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருந்தோம். L seventy, Su twenty three, Chilkas, அதுக்கப்புறம் நம்மளுடைய counter U A S jamming and early warning. இப்போ அவங்களோட ட்ரோன்ஸ் எல்லாமே உள்ள வரும்போது நம்ம ஜாம் பண்ணி தான் கீழே உள்ள வைக்கிறோம். சில ட்ரோன்ஸை வந்து நம்ம எல் செவன்டி வச்சு பண்றோம். இதோடைய பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மென்பொருள் அறிவு அப்படின்றது அதுதான். ஹார்ட்வேர் இது ரெண்டையும் இன்டெகிரேட் பண்ணும்போது இந்தியாவுடைய ஒரு பெரிய சக்சஸ் இருக்கு. என்னன்னா இந்த இந்த ட்ரோன் வார்ஃபேர் இருக்கு பாத்தீங்களா, இந்த ட்ரோனை நம்ம சுட்டு வீழ்த்துறோம்ல, அதுக்கு நீங்க ராஜஸ்தான்லயோ jammu லயோ எங்கேயுமே அந்த பகுதிகளில் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. சென்னையில உட்காந்து பண்ண முடியும். இப்ப நம்ம இந்திய ராணுவம் எங்க இருந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா நீங்க உலகத்துல எந்த மூலையில வேணாலும் பண்ண முடியும். ஸோ நீங்க எவ்வளோ கமாண்ட் போஸ்ட்டை இந்தியாவை தாக்கினாலும் உங்க ட்ரோன்ஸ் உள்ள வரும்போது, உங்களுடைய விமானங்கள் உள்ள வரும்போது அதற்கான பதிலடியை இந்தியா எங்க வேணா உட்காந்து சேஃபா கம்ஃபர்டபுளா அந்தமான்ல கூட உட்காந்து கொடுக்க முடியும். இதுதான் நம்மளுடைய அந்த மிலிட்ரி ப்ராக்ரஸ். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஆகாஷ் மிகப்பெரிய லெவல்ல பாப்புலர் அடைஞ்சிருக்கு. பல நாடுகள் இப்ப அந்த மிசைல்ஸை உத்து பார்த்துட்டு இருக்காங்க. தாய்வான் போன்ற நாடுகள், ஏன்னா சீனாவுடைய மிசைல்ஸ் சுட்டு வீழ்த்துறதுக்கு பர்ஃபெக்டா நம்ம இங்க செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ன்றதுல மிஸ் பண்றோம். பல நாடுகளுக்கு இது போய் சேர்ந்திருக்கு. ஏன்னா ஆகாஷ் சிஸ்டம் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கும் அதிகமான வேல்யூ உள்ளது. நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தையை வந்து இது பெற்றுக் கொடுத்திருக்கு. ஆகாஷ நிறுவனர், அந்த ஃபவுண்டர், அவங்க பேரெல்லாம் வேண்டாம், அரசு அதிகாரிகள், நான் வாழ்க்கையில நான் பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு தான், நான் உருவாக்குனது இன்னைக்கு இந்தியாவை காப்பாத்துச்சுன்னு சொல்லி மார் தட்டி பெருமையா சொல்றாரு. நம்மளுடைய பாரத் ஃபோர்ஜஸ் நிறுவனம் கல்யாணி நிறுவனம், எல்என்டி நிறுவனம், அடானி நிறுவனம், நம்மளுடைய நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், அவங்க பேர் வேணாம் இந்த சூழல்கள்ல, இவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய திறன், அவங்களுடைய தேசபக்தி இன்னைக்கு கண்ணு முன்னாடி நம்ம மக்களை காப்பாத்திட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இதை விட பெருமை, இதை விட அவங்களுக்கு ஒரு பெருமிதம், இதை விட ஒரு கர்வம் எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. பல நண்பர்கள் ஒரு எல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு இதுல நம்ம ஜெயிச்சு வரும் பொழுது அதோட இன்புட் என்ன, நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். பட் அவுட்ஸ்டாண்டிங் ரோல் இந்த ப்ரைவேடைஸ் பண்ணணும் இதை அப்படின்ற ஏன் நம்ம தலைப்பாடம் அடிச்சுன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வேர்ட் ஆஃப் இதுக்கு வருவோம். Pakistan troop buildup Akhnoor, Shakargarh Baj, chicken neck area மற்றும் jammu இந்த பகுதிகளில் அஃபென்சிவ் ஆப்ரேஷன், த்ரஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் சொல்லுவாங்க. இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வரத்துக்கான எல்லா ஆயத்தங்களையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ போர்ல அவங்க ஒரு இதை அடக்கிறதுக்கான வேலையை அவங்க பார்க்க விரும்பலை. ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இந்த இடத்துல வந்து நம்ம அடங்கி போவோம் அப்படின்றது அந்த இதுக்கு வரல. தரைப்படை மட்டும், அவங்களுடைய இராணுவம் மட்டும் உள்ள வர நினைச்சாங்கன்னா, இந்தியாக்குள்ள வர நினைச்சாங்கன்னா சக்தர்கர் பஜ்ல இல்ல நம்மளுடைய சிக்கன் நெக் ஏரியால சில இடங்கள்ல நம்ம பின்வாங்கி வருவோம். இதை வந்து டாக்டிக்கல் விட்ரான்ட்டு இதை நான் அட்வான்ஸாவே சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய அறிவாளிகள் உடனடியா இந்திய ராணுவம் பின்வாங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க. அது ஐ நாலு யுத்தங்கள்லயுமே அதே யுக்தி தான் நம்ம கண்டு இது பண்ணியிருக்கோம். அதே இடத்த நம்ம வந்து மிகப்பெரிய லெவல்ல pakistan ஐ தாக்கி அழிச்சிருக்கோம். pakistan உடைய ஒரு டெத் பெட்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இடத்துலதான் இவங்க மீண்டும் இந்த கஜினி முகமது ஆறாவது முறை ஏழாவது முறை போர் தொடுத்து ஜெயிச்சிட்டாருன்றாங்க பாத்தீங்களா. இப்ப அந்த மைண்ட்ல தான் இந்த முட்டாள்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் கஜினிக்கும் சம்மந்தமே கிடையாது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. இப்போ அந்த மைண்ட்ல இவங்க இருக்கிறாங்க அப்படின்ற போது இந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அமெரிக்காவுடைய வெளியுறவு secretary செயலர், in case foreign minister Marco Rubio Pakistan ராணுவ தளபதி கிட்ட பேசியிருக்காரு, இந்தியாட்டையும் பேசியிருக்காரு. நம்ம நம்ம விஷயத்துல தெளிவா இருக்கோம். எம்இஏவோட பிரஸ் பிரீஃபிங் என்ன, நீ இதை பண்ற பதிலுக்கு நான் உனக்கு இதை கஸ்டமைஸ் பண்ணி பண்றேன். நீ ட்ரோன் எடுத்துட்டு உள்ள வந்து தாக்குற பதிலுக்கு நீ ட்ரோன் எங்க வச்சிருக்கியோ நான் அதை தாக்குவேன். நீ ரேடாரை வச்சு மிசைல் அனுப்புற பதிலுக்கு உன் மிசைலையும் தாக்குவேன், ரேடாரையும் தாக்குவேன். நீ விமானத்தை உள்ள அமைச்சு கொண்டு போடுறியா, உன்னோட விமான தளத்தை தாக்குவேன். இதுதான் இந்தியாவுடைய ஸ்டாண்டு. இப்போ இந்த எஸ்கலேஷனை இவங்க கொண்டு போகல, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா pakistan நினைச்சு பார்க்க முடியாத பதிலடியை கொடுக்கும். pakistan இந்த முறை யுத்தத்தோட முடிச்சுட்டு திரும்பவும் பழையபடி எல்ஓசியில பார்டர்ல வந்துடலாம்னு நினைக்க முடியாது. நிச்சயமா இன்னைக்கு pakistan எந்த வரைபடத்துல இருக்குதோ அந்த வரைபடம் இனி வரக்கூடிய ரெண்டு வருடத்துக்குள்ள இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.